வணக்கம். நீங்கள் ரோஜா செடி வளர்க்க விரும்புபவர்களாக இருந்தால் இந்த சீசனில் ரோஜா செடிகளை வாங்கிடுங்க. நல்ல ஹெல்த்தியாக வரக்கூடிய நாட்களாக இருக்குது இப்போது. இந்த செடிகள் பாருங்கள், மிட்நைட் ப்ளூ நல்ல ஒரு அழகான மொட்டுக்கள் எடுத்திருக்கு. நீங்கள் பெரிய செடியாக வாங்கி நல்ல ஒரு மண் கலவையில் வச்சுருங்க. 30 ரூபாய் செடி வாங்கினீங்கன்னா வளர்கிறதுக்கு லேட்டாகும். இந்த செடி பாருங்கள், இது ஒரு அழகான ஒயிட் கலர், இது ஆரஞ்சு கலர் பாருங்கள், எவ்வளோ அழகான மலர். நாட்டு வகை மாதிரியே நிறைய பூக்கக்கூடிய தன்மையுடையது இந்த ரோஜா. நீங்கள் நல்ல ஒரு மண் கலவையில் வச்ச பிறகு அடுத்து அடுத்து உங்களுக்கு எப்சம் சால்ட், சீவீட் லிக்விட் கொடுங்க. ஆர்கானிக் உரங்களை ஆரம்பத்தில் கொடுங்க. அதன் பிறகு நாம் கெமிக்கல் உரங்களை கொடுத்துக்கலாம். NPK all 19 கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நட்டு ஒரு 20 நாட்களில் எப்சம் சால்ட் கொடுங்க. அதன் பிறகு சீவீட் லிக்விட் கொடுங்க. ஆன்லைனில் சீவீட் லிக்விட்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml கலந்து கொடுங்க. அது ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். செடி நல்லா வளர்ந்தாதான் நல்ல வேர் இருக்கும். மண்ணுக்குள்ளே வேர் இருக்கும்பொழுது தான் செடி நீண்ட நாளைக்கு நம்மக்கிட்ட இருக்கும். இப்படி கொத்து கொத்தாக அழகாக பூக்களை வைக்கும். இந்த மினியேச்சர் பாருங்கள், பிங்க் மினியேச்சர் செடி ஃபுல்லாக பூ இருக்குது. இன்னும் இவை பூக்கட்டும். உங்களுக்கு மீண்டும் ஒரு வீடியோக்கள் போடுறேன். ரொம்ப அழகாக இருக்குங்க. சின்ன பூவாக இருந்தாலும் நம்ம தோட்டத்தை அழகாக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த செடி ஃபுல்லாக பூ இருக்குது. இன்னும் மொட்டுக்களும் இருக்குது. பூத்துதுன்னா இன்னுமே அதிகமாக செடி ஃபுல்லாக பூ இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வகைகளை வாங்கி வைக்கலாம். சின்ன சின்ன பூவாக தான் இருக்கும். நீங்கள் பூஜைக்கும் பயன்படுத்திக்கலாம். வாழைப்பழத்தோல் கரைசல் கொடுக்கலாம். நான் அதை எப்படி செய்வது என்பதற்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. இந்த பூ பாருங்கள், ஒரு டபுள் கலர் ரோஸ், ரொம்ப அழகாக பூத்துட்ருக்கு. மழைக்கும் நல்லா வந்திருக்கு. இங்கே இருக்கிறதெல்லாம் சாமந்தி பூக்கள். அடுத்த மாதம் பூக்க தயாராக இருக்கிறாங்க. அதற்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கான வீடியோவும் நான் கொடுத்துருக்குறேன், நீங்கள் பாருங்கள். இந்த சமயத்தில் சாமந்திக்கு பாதுகாப்பு கொடுத்தால் மட்டும் அதிக பூக்களை பார்க்க முடியும். இந்த ரோஜா பாருங்கள், button rose, பன்னீர் பட்டன் ரோஸ். இது எல்லோ மினியேச்சர். இப்படி பல வகைகளை வளர்க்கும்பொழுது நம்ம தோட்டம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது டபுள் டிலைட்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஃப்ராக்ரண்ட் ரோஸ். நல்ல பன்னீர் ரோஜாவை விட அதிகமாக வாசம் வரக்கூடிய ஒரு பூ. இது ட்ரீ ரோஸுங்க. இது பூக்கட்டும், நான் வீடியோ போடுறேன். எத்தனை மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். ட்ரீ ரோஸ்னு சொல்லக்கூடிய கீழெல்லாம் தண்டாக இருக்கும், மேலே மட்டும்தான் செடிகள் இருக்கும். அதை ட்ரீ ரோஸ்னு சொல்கிறோம். அது ஒரு செடி வாங்கி வளர்த்துட்ருக்கோம். இது கோகோ பீட்டில் வளரக்கூடிய வெள்ளை நாட்டு ரோஜா. கோகோ பிட்லேயும் நமக்கு பூக்குன்றதுக்கான ஒரு அடையாளம் இந்த பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. இதில் 2 கலர் ஒரே செடியில் இருக்குது. அதாவது ஒரு தொட்டியில் 2 செடிகள் வச்சுருக்கேன், வெள்ளை சிவப்பு, ரெண்டுமே நாட்டு வகை. ஒரு சேஞ்சுக்காக அப்படி வச்சுருக்கோம். ரெண்டும் பூத்துதுன்னா அழகாக இருக்கும்ல, அதுக்காக. இப்படி எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் இருக்க ரோஜாக்கள் எல்லாமே பூத்துக்கிட்டு இருக்கு. இனி வரும் காலங்களும் பூக்கும் காலம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு பராமரிப்பு கொடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். ஆர்கானிக் உரங்கள் முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் செடி வளர்ந்த பிறகு கெமிக்கல் உரங்களை கொடுங்க. இந்த பன்னீர் ரோஜாவும் கட் பண்ணி விட விட உங்களுக்கு பூத்துரும். நிறைய மொட்டுக்கள் இருக்குது. மேலும் பல தகவல்களுக்கு என்னோடய சேனலில் வீடியோக்கள் இருக்குது, பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன். Thank you for வாட்சிங்.